தங்கமயில் பத்தின உண்மையில அந்த சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்ல மாட்டாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறப்ப ரொம்பவே தைரியமா முடிவெடுக்கிற சரவணன் வந்துட்டு தங்கமயில் இது வரைக்கும் என்னெல்லாம் சொல்லி தன்னை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை ஒட்டுமொத்தமா பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி போட்டு சரவணன் உடைச்சிடுறாரு. சரவணன் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் அப்ப கூட பாண்டியன் வந்துட்டு சரவணனை கொஞ்சம் கூட நம்பாம மறுபடியும் தங்கமயில் பக்கம் தான் நியாயம் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நீ சொன்னதுக்கு எந்த ஒரு ஆதாரமே இல்ல, எனக்கு என்னமோ நீ தான் தப்பு பண்ணிருப்பேன்னு தோணுது, தங்கமயில் சொல்ற மாதிரி நீ வேற எதுவும் பண்ண விரும்புறியா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து இப்ப சரவணனை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப கரெக்டான நேரத்துக்கு வீட்டுக்கு வர குழலி வந்துட்டு தங்கமயிலுக்கு எதிராக சரவணன் இருக்கிற ஒட்டுமொத்த ஆதாரத்தையுமே திரட்டி வயசு விஷயம் படிப்பு விஷயத்தோட சேர்த்து இப்ப நகை விஷயத்திலையும் தங்கமயில் ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை குழலியே கண்டுபிடிச்சு பாண்டியன் முன்னாடி நிப்பாட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் சரவணனும் கடையில இருக்கிறப்ப தங்கமயில் வந்துட்டு முன்னாடியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. தெருவுல நடந்து சண்டை நடக்கிறத பார்த்த பாண்டியன் வந்துட்டு நீ மறுபடியும் கடைக்கெல்லாம் வர வேண்டாம் தங்கமயில், வீட்டுக்கே போயிரு சொல்லி பாண்டியன் தான் வந்து தங்கமயில வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. வீட்டுக்கு வர தங்கமயில் வந்துட்டு யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசாம அழுதுகிட்டு ரூம்குள்ள போய் கதவு மூடிக்கிறாங்க. இதனால ரொம்பவே குழப்பத்தோட இருந்த கோமதி வந்துட்டு மறுபடியும் இந்த சரவணன் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா என்னன்னு தெரியல, என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி கேட்கலான்னு பார்த்தா தங்கமயிலுமே நம்ம கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்குது. நான் போய் நின்று பேசலாம்னு போனாலே தங்கமயில் வந்து கதவு பூட்டிக்கிச்சு. அந்த கடையில என்ன பிரச்சனை நடச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இங்க கோமதி குழப்பத்தோட நிக்கிறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு சரவணன் பாண்டியன் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கேட்கலாமா வேண்டாமா, ஆல்ரெடி அங்க என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரியல, நம்ம தம்பினால வேற நம்ம வீட்டுக்கார ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு, இந்த நிலைமையில தங்கமயிலோட பிரச்சனை எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட கோமதி நின்னுட்டு இருக்காங்க. இருந்துமே ரொம்பவே தைரியத்தோட பேசுற கோமதி வந்துட்டு உனக்கு தங்கமயிலுக்கு என்னடா பிரச்சனை, எதுக்காக தங்கமயில் காலையில இருந்து பாதியிலே கிளம்பி வீட்டுக்கு வந்துருச்சு, வர்றப்ப அழுதுகிட்டே தான் தங்கமயில் வீட்டுக்கு வந்துச்சு, என்ன நடச்சு எது நடச்சுன்னு ஏதாவது கேட்டனா என்கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்லல, உள்ள போய் ரூம் போட்டுக்கிச்சு, அந்த கடையில அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லி கோமதி வந்து சரவணன் கிட்ட கேக்குறாங்க. வழக்கம் போல சரவணன் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்கிறப்ப நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியன் வந்துட்டு நீ எதுக்கு கோமதி தேவையில்லாம போய் சரவணன் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கிற, அவன் தான் ரொம்ப பெரிய மனுஷனாயிட்டான்ல, அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் இனிமேல் அவனே பாத்துக்குவான், நம்ம அதுல தலையிட தேவையில்ல, அவனுக்கு எது சரி எது தப்புன்னு அவனுக்கே தெரியும், அவன்கிட்ட கேள்வி கேட்கிற உரிமையெல்லாம் நமக்கு இல்ல கோமதி, நீ போய் அவனோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லி கோமதி அனுப்பிச்சு வைக்கிறாரு. இங்க ஹால்ல சண்டை நடக்கிறத கேட்டு தங்கமேலுமே வந்துட்டு ரூமை விட்டு வெளியே வந்து நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கூட தங்கமயில் வந்துட்டு சரவணன் மாமா நம்மள பத்தின உண்மை எதுவும் சொல்லிருவாரா, கோமதி அத்தை வேற சும்மா இல்லாம என்ன நடச்சுன்னு வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரவணன் மாமா கோவத்துல நல்லா உண்மையை சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது அப்படி சொல்லிட்டு ரூமுக்கு வெளியே நின்று பதட்டத்தோட பாக்குற தங்கமயில் வந்து பாண்டி வந்து சரவணன் திட்டுற பார்க்குமே சந்தோஷம் தாங்க முடியல. இப்படியே மாமா வந்து சரவணன் திட்டிகிட்டே இருந்தாருன்னா சரவணன் மாமாவே கோமா ரூம்குள்ள கிளம்பி வந்துருவாரு, அப்புறம் நம்ம பத்தின உண்மையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில மறுபடியுமே தங்கமயில் வந்து ரூம்குள்ள போயிடுறாங்க. அப்ப பின்னாடியே வர கோமதி வந்து தங்கமயில் கிட்ட என்னதான் ஆச்சு தங்கமயில், எதுக்காக இப்ப அழுதுகிட்டு இருக்கிற, எதனால பாதியில இருந்து கடையில கிளம்பி வந்துட்டு, சரவணன் கிட்ட எது கேட்டாலும் எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறான், என்னோட வீட்டுக்காரர்ட்ட என்னால எதுவுமே பேச முடியல, அந்த கடையில அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படி சொல்லிட்டு கோமதி போய் கேக்குறாங்க. நான் என்னத்தை தான் சொல்றது, ஏற்கனவே நடந்த விஷயம் தான் மறுபடியும் நடந்துட்டு இருக்கு, வழக்கம் போல வீட்டுல சண்டை போடுற மாதிரியே இப்ப கடைக்கு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் உங்க பையன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு, இதுக்கெல்லாம் ஒரு படி மேலேயே போய் இன்னைக்கு எங்க அப்பாவே வந்து கழுத்தை பிடிச்சு கடையை விட்டு வெளியே தள்ளிட்டாரு. வழக்கம் போல வேலைக்கு எங்க அப்பா கடைக்கு வந்தப்ப இந்த ஆள் எதுக்கு இங்க வந்து நின்று இருக்கிறான், இவனை எதுக்கு இங்க வேலைக்கு விட்ட, இவனை யார் ஃபர்ஸ்ட் இந்த கடையில சேர்த்தது, இந்த ஆள் இங்க நிக்கவே கூடாது, ஒழுங்கா அந்த ஆளை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுரு, இல்லைன்னா உன்னையும் நான் வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை கடையில கஸ்டமர் முன்னாடி ரொம்ப அவமானப்படுத்திட்டாரு. எங்க அப்பாவுமே அவமானம் தாங்க முடியாம அங்கனுக்குள்ள எதுவுமே பேசாம அவருமே கிளம்பி போயிட்டாரு. அப்பா ரொம்பவே கஷ்டத்தோட கடையை விட்டு வெளியே போறப்ப அப்பா வழி அனுப்பி வைக்கலாம்னு சொல்லி நானுமே அப்பா கூட பேசிக்கிட்டே வெளியே வந்தேன். கடையை விட்டு வீதிக்கு வந்ததுக்கு அப்புறமும் உங்க பையனுக்கு ஆத்திரம் அடங்கவே இல்லை, மறுபடியும் பின்னாடியே வந்து அங்கனுக்குள்ளயுமே எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு எங்க அப்பா அசிங்கப்படுத்திட்டாரு. இதனால மனசு உடைஞ்சு போய் எங்க அப்பா எதுவுமே பேசாம அங்க இருந்து கிளம்பி போயிட்டாரு. உங்க அப்பா தான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார்ல, அதே மாதிரி நீயும் உன்னோட வீட்டுக்கு கிளம்பி போயிரு, எங்க வீட்டுக்கு திரும்ப வராது, உன்னை கண்ணில் பாக்குறதுக்கு எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படி இப்படி சொல்லி ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே நிக்க வச்சு என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியன் மாமாவும் அவனுக்குள்ள வந்துட்டாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியன் மாமா வந்து உங்க பையனை பிடிச்சி பயங்கரமா திட்டினாரு. அப்பதான் நான் அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கவும் எங்க அப்பா கடையில இருந்து உங்க பையன் அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாரு அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரியும். இதுக்கு மேல நீ கடைக்கு வர வேண்டாம் தங்கமயிலு, நீ வீட்டுக்கு போன்னு சொல்லி பாண்டியன் மாமா தான் எனக்கு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாரு அப்படி சொல்லிட்டு வழக்கம் போல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தங்கமயில் வந்து மறுபடியும் சரவணன் சிக்க வைக்க பாக்குறாங்க. அதனால ரொம்பவே கோமா ரூம் விட்டு வெளியே வர கோமதி வந்துட்டு சரவணன் சாப்பிட்டு இருக்கிறப்ப சரவணன் கூட போய் பயங்கரமா சண்டை போடுறாங்க. உனக்கு என்னதான்டா ஆச்சு சரவணா, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? தங்கமயில் சொல்ற மாதிரி நீ உண்மையிலே வேற ஒரு பொண்ணை தான் விரும்புறியா, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படி சொல்லிட்டு கோமதி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வீதியில நடந்த பிரச்சனை எல்லாம் பாக்குற பாண்டியன்மே வந்துட்டு உண்மையிலே சரவணன் சைடு தான் ஏதோ தப்பு இருக்கும் போல, அதனாலதான் அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படி சொல்லி இப்ப கோமதி கூட சேர்ந்துக்கிட்டு பாண்டியன்மே வந்து உங்க அம்மா கேட்கறதுல பதில் சொல்றா, தங்கமயில் சொல்றதெல்லாம் உண்மைதானா, நீ வேற ஏதோ பொண்ணை விரும்புறியா, அதனாலதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறியா அப்படி சொல்லிட்டு இப்ப பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு மாறி மாறி சரவணனை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எந்த ஒரு தப்புமே பண்ணல, இத்தனை நாளா நம்மளை தங்கமயில் தான் ஏமாத்திக்கிட்டு இருந்துச்சு, அந்த உண்மையுமே நமக்கு சொல்றதுக்கு டைம் யாருமே கொடுக்கவே இல்ல. இப்படி எல்லா தப்பையும் தங்கமயில் பண்ணிட்டு கடைசியில ஒட்டுமொத்தமா தங்கமயில் தப்பிக்கணுங்கிறக்கா எல்லா பழியும் தூக்கி நம்ம மேல போட்டு எந்த தப்புமே பண்ணாம நமக்கு ஏன் கெட்ட பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சரவணன் வந்துட்டு ரொம்பவே பொறுமையா இழந்து போய் எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தயவுசெய்து என்னை எல்லாரும் திட்டுறதை நிப்பாட்டுறீங்களா, உண்மையிலே எல்லாம் நடச்சுன்னு தெரிஞ்சுன்னா நீங்க யாருமே தாங்க மாட்டீங்க, வீட்டுல இருக்க யாரோட மனசு காயப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை நாளா நான் அமைதியாவே இருந்தேன், இதுக்கு மேல கண்டிப்பா என்னால அமைதியா இருக்க முடியாது, நீங்க வேதனைப்பட்டாலும் பரவாயில்ல கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அதுக்காக என் மேல கெட்ட பேர் விழுகிறதெல்லாம் என்னால தாங்கிட்டு இருக்க முடியாது. இந்த தங்கமயில் பத்தின ஒட்டுமொத்த உண்மையுமே இப்ப நான் சொல்றேன், இதுக்கப்புறம் தங்கமயில் அந்த வீட்டுல வச்சிருக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி நீங்களே முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லிடுறாரு. சரவணன் இப்படி பேச ஆரம்பிக்கிறத பார்த்ததுமே தங்கமயிலுக்கு ரொம்பவே பயம் வர ஆரம்பிக்குது. உடனே சரவணன் பார்த்து கெஞ்ச ஆரம்பிக்கிற தங்கமயில் வந்துட்டு தயவுசெய்து கொஞ்ச நேரம் பேசாம இருங்க மாமா அப்படி சொல்லிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. சரவணன் ஏதோ உண்மையை சொல்ல வரான், அதை சொல்ல விடாம தங்கமயில் தடுக்க பாக்குறது அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே அப்படி என்ன தாண்டா நடச்சு சொல்றேன், அதை கேட்கறதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ரொம்ப சுதாரிச்சுக்கிற தங்கமயில் வந்துட்டு எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல மாமா, உங்க பையன் ஏதோ ஒரு கோவத்துல அப்படி எல்லாம் பண்ணிட்டாரு, அதை நானும் எங்க அப்பாவுமே பெரிய விஷயமா எடுத்துக்கல, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாத சின்ன சண்டை தான், அதை நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம், நீங்க யாரும் இதுல தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து தெளிவா பேசி சரவணன் அங்க இருந்து கூப்பிட்டு போலான்னு பாக்குறாங்க. அப்ப தங்கமயில தள்ளி வர சரவணன் வந்துட்டு இதுக்கு மேல உன்னோட நாடகம் இங்க எடுபடாது, இன்னைக்கு உன்னை பத்தின எல்லா உண்மையுமே நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா இது வரைக்கும் தங்கமயில் எப்படி எல்லாம் தன்னை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை சரவணன் வந்து ஒன் பை ஒன்னா பாண்டியன்கிட்டயும் கோமதிக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. நம்மளாம் நினைச்ச மாதிரி தங்கமயில் வந்து எம்ஏ எல்லாம் படிக்கல, தங்கமயில் வந்து டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கு, அதனால தான் அந்த ஸ்கூல் வேலைக்குமே போகல. ஸ்கூலுக்கு வேலைக்கு போன இடத்துல சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க, இதுதான் டிகிரியே முடிக்கல, அப்புறம் எப்படி இதுகிட்ட சர்டிபிகேட் இருக்கும், அதனால தான் வந்துட்டு அந்த ஸ்கூல் வேலையை விட்டு நின்று ஆபீஸ்க்கு வேலைக்கு போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு ஹோட்டல்ல போய் சர்வர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஏதாச்சும் என் ஃப்ரெண்டோட அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போறப்பதான் தங்கமயில் இந்த ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்க்கறதுங்கிற உண்மையை நான் கண்டுபிடிச்சேன். சரி இந்த ஊர் போய் தான் சொல்லியிருக்குன்னு பார்த்தா கடைசியில வயசு விஷயத்துலயும் தங்கமயில் என்னை ஏமாத்திருச்சு. நீங்களாம் நினைக்கிற மாதிரி தங்கமயிலுக்கு என்னையோட வயசு கம்மியெல்லாம் இல்ல, அந்த உண்மையுமே வந்து நான் தங்கமயிலோட ஆதார் கார்டு எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு. இத்தனை நாளா தங்கமயில் வந்து என்கிட்ட ஆதார் கார்டை கொடுக்காம மறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. கடைக்கு போனப்ப தங்கமயிலோட அப்பா கிட்ட பேசி ஏமாத்தி தங்கமயிலோட ஆதார் கார்டை வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தங்கமயிலுக்கு உண்மையிலேயே என்னோட வயசு கூடங்கிற உண்மையே தெரிஞ்சு அப்படி சொல்லி சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க சரவணன் சொல்ற ஒட்டுமொத்த உண்மையுமே கேட்டு இங்க பாண்டியன் கோமதி எல்லாருமே சாக்காயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற தங்கமயில் வந்துட்டு இதுக்கு மேல சரவணன் மாமா நம்ம தடுக்க முடியாது, அவர் சொல்ல வேண்டிய உண்மையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரு, இதுக்கு மேல நம்ம தப்பிக்கிறதுக்கு வழியே இல்ல, இருந்துமே முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு உங்க பையன் வந்துட்டு பொய்க்கு மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு, எங்க அப்பாவையும் அவமானப்படுத்தி அனுப்பிட்டு மறுபடியும் என்னை நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுங்கிறக்காக அவர் திட்டம் போட்டு இந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, உங்க பையன் வேற ஏதோ பொண்ண விரும்புறாரு, அதனால என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு அவரோட ஆசை நிறைவேறும்ல, அதுக்கு அவர் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, அதுக்காக திட்டம் போட்டு தான் உங்க பையன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லி இங்க தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி வீட்டுல இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த டைம்ல குழலியுமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்து குழலி வந்துட்டு கொஞ்ச நாள் வீட்டுல இல்லாம போனா இந்த வீட்டுல என்னென்னமோ நடந்துருது, ஏன்டா சரவணா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படி சொல்லி குழலியுமே வந்து சரவணன் கேள்வி கேட்கறாங்க. நீ மக்கா புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, இந்த வீட்டுல யார் வேணாலும் போய் சொல்லுவாங்க, ஆனா நான் போய் சொல்ல நீ நினைக்கிறியாக்கா, நீ கூட என்னை நம்பலையா அப்படி சொல்லி சரவணன் கேட்க ஆரம்பிக்கிறாரு. சரவணன் இந்த அளவுக்கு தைரியமா பேசினானா கண்டிப்பா சரவணன் பக்கம் ஏதோ நியாயம் இருக்கும், அது என்ன நம்மளே கண்டுபிடிச்சலாம் அப்படி சொல்லி யோசிக்கிற குழலி வந்துட்டு சரி நீ தங்கமயில் பத்தின இவ்வளவு உண்மையெல்லாம் சொல்றேல, அதுக்கு ஆதாரம் உங்ககிட்ட என்னதான்டா இருக்கு அப்படி சொல்லி குழலி கேட்கறாங்க. அது உண்மையிலே டிகிரி படிச்சிருந்தா தானே அதுக்கிட்ட டிகிரி சர்டிபிகேட் இருக்கும், அப்படி இல்லைங்கிறப்ப நான் எப்படி வந்து ப்ரூஃப் பண்ண முடியும்? உண்மையிலே தங்கமயில் வந்து டுவெல்த் மட்டும் தான் படிச்சிருக்கு, நீங்க வேணுமா என் கூட வாங்க, தங்கமயில் படிச்சேன்னு சொல்லி அந்த காலேஜுக்கு போய் பார்க்கலாம், அந்த காலேஜுக்குள்ளே ஃபர்ஸ்ட் தங்கமயில் வராது, ஏன்னா இதுதான் அங்க படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி தங்கமயிலோட வயசு பத்தின உண்மை தெரியணும்னா தங்கமயிலோட ஆதார் கார்டு என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி சரவணன் சொல்றப்ப உடனே சரவணனோட ரூமுக்கு போற குழலி வந்துட்டு தங்கமயிலோட ஆதார் கார்டை தேடி பாக்குறாங்க. எங்க தேடியுமே தங்கமயிலோட ஆதார் கார்டு கிடைக்கவே இல்ல. அப்பதான் பீரோக்குள்ள தங்கமயிலோட ஆதார் கார்டை தேடி பாக்குறப்ப தங்கமயிலோட நகை பாக்ஸுமே சேர்த்து குழலியோட கையில கிடைக்குது. அப்ப அதை ஓபன் பண்ணி பாக்குற குழலி வந்துட்டு ஆதார் கார்டு நகை எல்லாமே ஒண்ணா இருக்கிறத பாத்துறாங்க. அப்ப ஆதார் கார்டு எடுத்து பார்த்ததுமே உண்மையிலே சரவணன் சொன்ன மாதிரி தங்கமயிலுக்கு வயசு கூட தான் இருக்கு அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. மறுபடியும் ஆதார் கார்டு எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு போறப்ப அப்பதான் எதிர்ச்சியா குழலி வந்து நகையுமே பாக்குறாங்க. நகை எல்லாமே கருத்து போயிருக்கிறத பார்த்ததும் குழலி ரொம்பவே சாக்காயிடுறாங்க. சரி வயசு விஷயத்துல மட்டும் தான் தங்கமயில் நம்மள ஏமாத்திருக்குன்னு பார்த்தா இப்ப நகை விஷயத்துல நம்மள ஏமாத்திருக்கும் போல, இங்க இருக்கிறதெல்லாம் கவரிங் நகை மாதிரி தானே தெரியுது அப்படி சொல்லிட்டு குழலி வந்து அந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே பாண்டியன் முன்னாடி கொண்டு போய் வைக்கிறாங்க. சரவணன் இது வரைக்கும் கொஞ்சம் உண்மைதான் கண்டுபிடிச்சிருக்கான், தங்கமயில் இது வரைக்கும் சொல்லாத உண்மை ஒண்ணு இருக்கு, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி சொல்லிட்டு தங்கமயிலோட நகை பாக்ஸ் எல்லாரும் முன்னாடியுமே குழலி ஓபன் பண்ணி காட்டுறாங்க. இதுல இருக்கிற முக்காவாசி நகைக்கு மேல எல்லாமே வந்து கவரிங் நகையா தான் இருக்கு. இத்தனை நாளா கவரிங் நகை தான் போட்டு வந்து தங்க நகைன்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே இந்த தங்கமயில் ஏமாத்திருக்கு அப்படி சொல்லிட்டு இப்ப நகை பத்தின உண்மையுமே குழலி கண்டுபிடிச்சிடுறாங்க. நகை விஷயம் தெரிய வரும்னு சொல்லிட்டு தங்கமயில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்ப தங்கமயிலுக்கு எதிராக ஒட்டுமொத்த ஆதாரமே குழலி கையாலேயே வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. இதுக்கு மேல நம்மளால தப்பிக்க முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு பதிலுமே பேசாம தங்கமயில் வந்து அமைதியா நிக்கிறாங்க. இவ்வளவு தூரம் தப்பெல்லாம் பண்ணிட்டு நீ தப்பிக்கணுங்கிறதுக்காக உன்னோட குடும்பத்தை காப்பாத்திங்கிறதுக்காக என் பையன் இன்னொரு பொண்ணை விரும்புறான்னு சொல்லி பொய்யா சொல்லி என்னையவே நம்ப வச்சிட்டேல, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ இவ்வளவு தப்பா பண்ணிருப்ப, இனிமேல் உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது அப்படி சொல்லிட்டு ரொம்பவே ஆதங்கத்தோட கோமதி வந்துட்டு தங்க மேல வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சரவணன் தங்கமயில் பிரச்சனை கடையில குழலி தலையிட்டாதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் வேகமாவே ஒரு முடிவு வரணும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.